ஏதோ ஒரு தேசத்தில் அன்னை தந்தையருக்கு பிள்ளையாக பிறந்து சூழல்களால் மனநலம் பாதிக்கப்பட்ட மனிதர்கள், பெற்ற பிள்ளைகளால் புறக்கணிக்கப்பட்டு விரட்டியடிக்கப்பட்ட பெற்றோர்கள், குடும்ப சூழல், கருத்து வேறுபாடு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள், இயற்கை பேரழிவுகளால் நிர்கதியாகி போனவர்கள், இருக்க இடமின்றி சாலைகளில் சுற்றித் திரிவதையும் அரவணைப்புக்கு ஆள் இல்லாமல் அனாதையாக படுத்து கிடப்பதையும் நாம் அன்றாடம் பார்த்து வருகிறோம். பிறந்த நாட்டிலேயே அனாதையாக்கப்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டோ, போதை பழக்கங்களால் உயிர் துறந்தோ, பிறரால் துன்புறுத்தப்பட்டோ, ஈமொய்க்கும் பிணங்களாய் சாலை ஓரங்களில் கிடக்கும் நிலையில் அவர்களை நோக்கி நம் கண்கள் பரிதாப பார்வைகள் மட்டுமே வீசுகின்றன. ஆனால் அவ்வாறான சாதாரண மனிதர்களில் இருந்து சற்று வித்தியாசப்பட்ட மனித நேயமிக்க சில அனாதை பிணங்களை மனதால் தத்தெடுத்து சடங்கு சம்பிரதாயங்களை செய்து அடக்கம் செய்வதில் தன் வாழ்நாளை கழித்து வருகின்றனர். அப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரில் மயிலாடுதுறை அடுத்த பெரம்பூர் கிராமத்தை சேர்ந்த டாக்டர் தஞ்சை மகாதேவன் மற்றும் அவரது மனைவி ராஜேஸ்வரியும் மனிதநேய பணியினை எந்த பிரதிபலனும் இன்றி செய்து வருகின்றனர். கருணை கரங்கள் என்ற அறக்கட்டளையை நடத்தி வரும் இத்தம்பதியினர் இதுவரை 75க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற மற்றும் முதியவர்கள் சடலங்களை காவல்துறை உதவியோடு நல்லடக்கம் செய்துள்ளனர். யாரும் அனாதையாக இறக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கும் இத்தம்பதியினர் அப்பணியினை ஆத்மார்த்தமாக செய்து வருவதாக தெரிவித்துள்ளனர். இது மட்டுமின்றி இந்த தம்பதியினர் தினந்தோறும் சாலை ஓரங்களில் ஆதரவற்றவர்களுக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஆதரவின்றி வாழக்கூடிய முதியவர்களுக்கும் மதிய உணவு வழங்குவதோடு மனநலம் பாதிக்கப்பட்டு சாலையில் சுற்றித் திரியும் நபர்களை கண்டறிந்து முடித்திருத்தம் செய்து குளிக்க வைத்து புத்தாடை அணிவித்து சக மனிதராக மாற்றி உறவினர்கள் மற்றும் மறுவாழ்வு மையத்தில் சேர்த்து உதவி செய்து வருகின்றனர்.
வரைக்கும் ஒரு 75 ஆதரவற்ற உடல்களை நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். இன்றைக்கும் மயிலாடுதுறை காவல்துறை சரகத்துக்கு உட்பட்ட ஒரு ஆதரவற்ற ஒரு 75 வயதுக்கு மதிக்கத்தக்க முதியவரை நம்ம காவல்துறை உதவியோடு எடுத்து நம்ம தீப்பாஞ்சால் இடுகாட்டில் அடக்கம் பண்ணியிருக்கோம். இந்த மக்கள் சேவை பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு 5 வருட காலமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் கணவன் மனைவியாக செஞ்சுட்டு வரோம். கண்டிப்பாக நமது மக்கள் சேவைக்கு நிறைய பேர் உறுதுணையாக இருக்காங்க, உதவியாக இருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொன்னையும் பொருளையும் மண்ணையும் தேடும் நாம் பல நேரங்களில் மனிதத்தை தொலைத்துவிட்டு தொலைத்தது எது என கூட தெரியாமல் தேடலிலேயே காலத்தை கழித்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட மனிதத்தை செயல் வடிவில் காட்டிக் கொண்டிருக்கும் இவர்களை போன்றோருக்கு ஆதரவு அளிப்பதுதான் மனிதநேய விதைகளை நாளைய தலைமுறையினரிடம் விதைக்க முடியும் என்பதில் சந்தேகம் இல்லை. மாலை முரசு செய்திகளுக்காக மயிலாடுதுறை செய்தியாளர் ஜீவானந்தத்துடன் நந்தகுமார்.